நேத்தைக்கு சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன், அவருடைய சாட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இப்போ சமீபத்தில் தேர்தல் ஆணையம் 400க்கும் மேற்பட்ட கட்சிகளுடைய பதிவை ரத்து செய்திருக்குது. அங்கீகாரம் இல்ல, பதிவை வந்து ரத்து செய்திருக்குது. அப்படி தமிழ்நாட்டிலும் சில கட்சிகளை வந்து பதிவை ரத்து செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி கிட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய உட்கட்சி கட்டமைப்புகள் மற்றும் வரவு செலவு கணக்குகளை தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்யணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு சுற்றறிக்கை அறிவித்ததாக ஒரு நோட்டீஸை காமிச்சு, அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு எப்படி கட்சி நடத்தணும்னு தெரியல, அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு கட்சி நடத்த தெரியல, திமுகவோட போய் இவங்க வந்து ஐக்கியமாயிடலாம் பேசாம அப்படின்னா ரொம்ப தரைக்குறைவான, அவருக்கே உண்டான அந்த தோணியில ரொம்ப தரைக்குறைவான வார்த்தைகள் எல்லாம் வந்து பயன்படுத்தி அவர் பேசியிருக்கிறாரு. அவரை போலவே நம்மளும் வந்து தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். ஏன்னா அவரை வழிநடத்தக்கூடிய தலைவர் அப்படிப்பட்டவர், அதனால் அவருக்கு அது சரியாக பொருந்தும். ஆனால் எங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர் ஒரு தகுதியான தலைவர், ஒரு நேர்மையான தலைவர். எங்களை அப்படி அவர் அவதூறாக பேசுவதற்கு ஒருபோதும் எங்களை அவர் ஆளாக மாட்டாரு. அதனால் ரொம்ப நாகரிகமான முறையிலேயே அவருக்கு சொல்லிடலாம் நினைக்கிறேன். இந்த பதிவுகளை நீக்கப்பட்ட கட்சிகளை வந்து தேர்தல் ஆணையம் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அவங்க தொடர்ச்சியாக உதயசூரியன் சின்னத்தில் தான் நிக்கிறாங்க, அதனால அவர்கள் வந்து அவர்களுடைய பதிவை வந்து நீக்கிறன்ற ஒரு காரணம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரை 2016 தமிழக வாழ்வுரிமை கட்சி தனித்து தேர்தல் நின்னது. கேமரா சின்னம் என்று ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் 15 நாளுக்கு முன்னாடி பெற்று அண்ணன் வேல்முருகன் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில தனித்து போட்டியிட்டு அன்னைக்கு போட்டியிட்டு கட்டுத்தொகை பெற்ற ஒரே அரசியல் கட்சி தலைவர் அவரு. ஏறக்குறைய 30,000 வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கிறாரு. அப்படி தனித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கப்பட்ட நாளிலிருந்து தனித்து களமாடி இருக்கிறது. அப்புறம் அந்த அடிப்படையில அடுத்த தேர்தலில் தான் திமுகவோட நம்ம கூட்டணி வைக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் கூட்டணிகள் முடிவாகும். இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கட்சி நடத்த தெரியல, பொதுக்குழு நடத்த தெரியல, செயற்குழு நடத்த தெரியலன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பேசுறாரு. அதுதான் இருக்கிறதுல ரொம்ப நகைச்சுவையா இருக்கும். ஒரு கட்சியுடைய கட்டமைப்புக்கு மிக முக்கியமா இருக்கிறது செயற்குழு, பொதுக்குழு. இந்த பொதுக்குழு செயற்குழு நாம் தமிழர் கட்சியில் எப்படி நடக்கும்? செயற்குழு மாதிரி நடக்குமா இல்ல பொதுக்குழு மாதிரி நடக்குமா? ஒரு ஜனநாயக கட்டமைப்போட தொண்டர்களுடைய கருத்துக்களை வந்து சீமான் உள்வாங்குவாரா? சீமான் தொண்டர்களுடைய விவாதிப்பாரா? இருக்கிற கஷ்ட பிரச்சனைகளை, கட்டமைப்புக்கான சிக்கல்களை குறித்து சீமான் விவாதிப்பாரா? இருக்காது. செயற்குழு நடக்கும். எப்படி நடக்கும்னா, மூன்றாம் கட்ட பேச்சாளர்ல இருந்து முதலாம் கட்ட பேச்சாளர் வரைக்கும் எல்லாரும் பேசுவாங்க. அடுத்து சீமான் வந்து பேசிட்டு போவார். ஒரு பொதுக்கூட்டம் எப்படி நடக்குமோ அதே போல இவர் செயற்குழு கூட்டத்தை நடத்துவாங்க, பொதுக்குழு கூட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி நடத்தும். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரை ஒவ்வொரு செயற்குழு உறுப்பினரும் ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினரும் தன்னுடைய கருத்தை அண்ணன் வேல்முருகன் நேரடியாக தெரிவிக்கிறார். பல இடங்களில் அண்ணன் வேல்முருகன் நேரடியாக கேட்பாரு, நான் ஒரு தலைவனாக இருந்து நான் செய்வதில் ஏதாவது குறை இருக்கிறதா, நான் சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமா, என்னிடம் குறை இருந்தால் கூட அதை நேரடியாக சொல்லுங்கன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் இண்டிவிஜுவலா மைக் கொடுத்து பேச சொல்லுவாரு. அது அப்படி அந்த பொது இடங்களில் அதை பேச முடியலன்னா கடிதங்கள் மூலியமாக எழுதி அதை பெற்றுக்கொண்டு அதை குறித்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய தலைவர் அண்ணன் வேல்முருகன். ஒவ்வொரு செயற்குழுவும் பொதுக்குழுவும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வெறும் பெயருக்காக நடத்தவில்லை. உண்மையிலேயே கட்சி கட்டமைப்பு குறித்தும் தொண்டர்களின் மனநிலையை குறித்தும் தொண்டர்களுடைய விருப்ப வெறுப்புகளை குறித்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இது போலதான் செயற்குழு பொதுக்குழு நடத்திட்டு இருக்காரு. அதனால எங்களுக்கு நீங்க ஜனநாயகப்படி நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் திரு சாட்டை துரைமுருகன் அவர்களே. அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுகவோட கூட்டணி வைத்தது அண்ணன் வேல்முருகன் அவர்களின் தனிப்பட்ட கருத்து அல்ல, தனிப்பட்ட முடிவு அல்ல. பல கட்டங்களாக ஒவ்வொரு நிர்வாகிகளும் அழைத்து பேசி நாம் தனித்து களமாடலாமா அல்லது மற்ற இயக்கங்களோடு இருக்கலாமா அல்லது திமுகவோட போகலாமா என்று பல முறை அவர் விவாதத்துக்கு உட்பட்டு தான் அந்த முடிவை அண்ணன் வேல்முருகன் எடுக்கிறாரு தவிர தனிப்பட்ட ரீதியாக அண்ணன் வேல்முருகன் எடுக்கிறார். ரெண்டாவது உட்கட்டமைப்பு. நாம் தமிழர் கட்சியில கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கா? அது முதல்ல ஒரு கட்சியா ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. அது ஒரு பேஸ்புக் வாட்ஸ்அப் குழு, அவ்வளவுதான் அது. அதுல எங்க கட்டமைப்பு இருக்குது, எங்க நிர்வாகம் இருக்குது? அங்க ஒரு நிர்வாக வசதி, நிர்வாக சீரமைப்பு கட்டமைப்பு எழுதி வச்சிருக்காங்க. நாம் தமிழ்ல உருவாக்கி வச்சிருக்கீங்களா? ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி கடந்த ஒரு ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் உட்கட்சி தேர்தல் நடத்துகிறது. ஜனநாயக அடிப்படையில் உட்கட்சி தேர்தல் நடத்துகிறது. எப்படின்னா, விருப்ப மனுக்கள் தொண்டர்களிடம் விருப்ப மனு கொடுத்து அந்த விருப்ப மனுக்கள் அவர்கள் பூர்த்தி செய்து அதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு தொகை வைத்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய தொகை வைத்து அந்த தொகையும் அவர்களுக்கு பில்லு போட்டு அதை பதிவு செய்து பில்லு போட்டு கொடுத்து அவர்களை அந்த அந்த நியமன உறுப்பினர் விண்ணப்ப படிவங்களை எடுத்து அதை பரிசீலித்து அதற்கான மண்டல குழுக்கள் அமைத்து அந்த குழுவில் உள்ள உறுப்பினர்கள் அதை பரிசீலித்து பிறகு தலைவர் தனது கரங்களால் ஒவ்வொருத்தருக்கும் நியமன கடிதம் கொடுத்திருக்காரு. இப்படி ஸ்ட்ரக்சர் நாங்க போட்டு வந்திருக்கோம். இன்னும் சொல்ல போனா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கட்சி நடத்த தெரியல, அதை நீ பேசலாமா? உன் தலைவன் யாரு? ஓடாத படம் எடுத்த உருப்படாத டைரக்டர் அண்ணன் சீமான். திடீர்னு திண்ணையில கிடைச்சது, திடீர்னு அடிச்சது யோகன்ற மாதிரி ஈழத்தமிழர் அங்க நடந்த பிரச்சனை 2009 நடந்த பிரச்சனைகளை அவன் நெஞ்சு கொதிச்சு போயிருந்தான். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுல எல்லாரும் காலி பண்ணிட்டு அவரு உட்காந்துட்டாரு. இவரு வந்து நிர்வாக வசதி பண்றாரு. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி வழிநடத்திய முக்கிய தலைவர், அதன் இணை பொதுச் செயலாளராக இருந்தவர் எங்களோட தலைவர் அண்ணன் வேல்முருகன். 6 முறை சட்டமன்ற தேர்தலை சந்தித்து 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எங்கள் அண்ணன் வேல்முருகன். இன்றைக்கு நடமாடும் சட்டமன்றமாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு அதிகாரிகள் பெயரையும் பிங்கர் டிப்ல பேசுவார். தலைவர் அவர்கள் அந்த IAS ஆபீசர்லாம் அழைச்சு கமிட்டி போகும்போது கூட்டம் நடத்தும் போது ஒவ்வொரு அதிகாரிகளும் பாயிண்ட் அவுட் பண்ணி, நீங்க 10 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த அசூரன்ஸுக்கு இந்த வார்த்தை தான் சொன்னீங்க, இன்னமும் நீங்க அதை சரி செய்யல, இதை கமிட்டி ஏத்துக்க முடியாது, நீங்க இதை பண்ணீங்க என்று ஒவ்வொரு அதிகாரிகளும் பாயிண்ட் அவுட் பண்ணி தலைவர் பேசுவார். அதனால்தான் ஒன் டே சிஎம் என்கிற பட்டம் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு அன்றைக்கு இருந்த ஊடகங்களால் கொடுக்கப்பட்டது. பாரத ஜோதி விருது வாங்கியவர் எங்கள் அண்ணன் வேல்முருகன். நீ என்ன வேல்முருகனுடைய வரலாறு தெரியாம நீ என்ன சினிமாவில கூத்தாடிக்கிறீங்க? நீங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அரசியல் வகுப்பு எடுக்கிறதுன்றது உண்மையில நகைச்சுவையா இருக்கு. இதே போல ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி வந்து தூக்கி எறியப்பட்டவர்கள், இங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி தன்னை இணைத்துக் கொண்டவர்களை நீங்க திரும்ப திரும்ப தரைக்குறைவா பேசுறீங்க. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, சீமானோடு ஒரு கட்சியில இருக்கிறவர்களை நீங்க பேசுனீங்கன்னா அது உங்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அங்கிருந்து விலகி வந்து இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு அண்ணன் வேல்முருகனின் தம்பியாக பயணிப்பவர்கள் பத்தி நீ பேசுறடா, அதன் விளைவுகள் உண்மையிலே மோசமா இருக்கும். ஏன்னா இங்க இருக்கிற தொண்டர்களை ஓரளவுக்கு மேல கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கிற கூட்டம் மாதிரி இது ஒரு ரசிகர் கூட்டம் இல்லை, இது உண்மையான கொள்கையை கருத்துக்களை உள்வாங்கி அந்த கொள்கை தலைவர் என்று அண்ணன் வேல்முருகனை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம். அதான் நீ மீண்டும் மீண்டும் பேசியிருந்தா அப்ப நீ சொல்றீங்க இவர்களெல்லாம் சரி செஞ்சிருவாங்களா, இவர்களெல்லாம் பண்ணிடுவாங்களா, இங்க இருந்து போனாங்களே அவங்க எல்லாம் செஞ்சிருவாங்களா? அவங்க அங்க இருக்கும்போது என்ன வந்தாங்க ராஜா? இன்னைக்கு இருக்கிற அண்ணன் வெற்றிக்குமரனா இருக்கட்டும், இல்ல அண்ணன் புகழேந்தி மாறனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அங்க இருக்கும்போது என்ன ராஜா பண்ணிட்டு இருந்தாங்க? அங்க உங்களுடைய கட்சி வளர்க்கறது தானே 15 வருஷமா அங்க உங்களுக்கு பயன்பட்டு இருந்தாங்க அவங்க.
ஏன் அன்னைக்கு நீங்க யாருமே வந்து ஜெகதீஷ் பாண்டியன்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அன்னைக்கு அவங்களை தூக்கி அடிச்சு போக வேண்டியதுதானே? சீமான் போக முடியாதுல்ல, அவங்க தானே போனாங்க. அந்த கட்சி வளர்ந்திருக்கிறதுக்கு அவங்களும் ஒரு காரணம் தானே. அவங்களுடைய உழைப்புகள்லாம் சுரண்டிக்கிட்டு இப்ப இங்க வந்தன அவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, அவங்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்றது வெக்கமா இல்ல உனக்கு? நீ வெற்றிக்குமரனோட உழைப்பு, அங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சியில இருக்கிற அத்தனை பேருடைய உழைப்பையும் உறிஞ்சிக்கிட்டு தானே அவங்களை தூக்கி வெளியே போட்டீங்க. அங்க இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லவங்க, அவங்களால வந்து கட்சி பண்ண முடியும், அரசியல் பண்ண முடியும். இங்க வந்து அவங்களால அரசியல் பண்ண முடியாது. ராஜா என்ன ராஜா நீ ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம பேசுற. இப்ப இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க முடியாது. ரொம்ப வெறுப்போட உச்சத்துல இருக்குது. ஏதோ நாட்டுல இருந்து தேவையில்லாத வார்த்தை எதுவும் வந்துடக்கூடாதுன்றது ரொம்ப கட்டுப்பாடோட பேசிட்டு இருக்கேன். அதனால இந்த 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 இழி செயலை ஆதரிக்கிறாரா சீமான் என்கிற கேள்விதான் மத்தவங்களுக்கு எழுது. அப்ப இதெல்லாம் ஒரு ஒரு முறையை நீங்க பேச விட்டுட்டு நீங்க வேடிக்கை பார்த்துட்டே இருப்பீங்க. அப்புறம் என்ன சொல்லிட்டீங்க, நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை வளையலுக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டு. அப்ப சம்பந்தமே ஒரு வளையல் உங்களை பத்தி தான் ஒருத்தர் பேசுறான், உங்க கட்சிக்காரன் சொல்லி பேசுறானே, அவங்கள நடவடிக்கை எடுங்க. அப்ப இதை நீங்க மறைமுகமா ஆதரிச்சீங்கன்னா விளைவுகள் உங்களுக்கு மோசமா இருக்கும். திரு சீமான் அவர்களே, முதல்ல உங்களுடைய பிரச்சனைகளை போய் பாருங்க. உங்களுடைய பாலியல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. இதோ வந்துட்டாரு உங்களுடைய பங்காளி விஜய் வந்துட்டாரு. அவங்க கட்சிக்காரங்க பல பேர் உங்க போட்டு போட்டு உங்களை நீங்க ஒரு ஒரு படத்துக்கும் போய் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தீங்களே. லைகா ப்ரொடக்ஷன் வந்து ராஜபக்சோடைய பையன் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லி லைகா ப்ரொடக்ஷன் எதிராக இங்க இருக்க ஈழத்தமிழர் ஆதரவாளர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தும் போது போய் விஜய்க்கு ஆதரவா நின்னீங்கல்ல. அப்ப அந்த ஓட்டெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நின்னீங்க. இப்ப அதெல்லாம் மொத்தமா போயிட்டுன்ற பயம் உங்களுக்கு வந்துருச்சுல. அப்ப போய் அதை செய்யுங்க. இந்த கட்சி நாளைக்கு வந்து அங்கீகாரம் பெற்றுட்டோம் அங்கீகாரம் பெற்றுட்டோம் உங்க மூஞ்சியே போட்டு ஒரு ஒரு சின்னமா உருவாக்கி வச்சிருக்கீங்க. அந்த சின்ன உங்க கையில இருக்குமா? அந்த அங்கீகாரத்தை 2026 நீங்க தக்க வைப்பீங்களா அப்படின்னு பார்ப்போம். நீங்க என்ன இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து 20,000 வாக்குக்கு மேல பெற்றீங்கன்னா அந்த 20,000 வாக்கு உங்க வாக்கா? உங்களுடைய பிஜேபி அஜெண்டா. பிஜேபி என்ன பண்றான், அவன் நிக்கல, அதிமுக அவன் நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டான். அப்ப இவர்களுடைய வாக்கு எங்க போச்சு? அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, அந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்னால பாஜக காரன் பெரியார் பத்தி என்ன பேசணும் அதை கையில் எடுத்தீங்க. அப்ப அவர்களுடைய ஆளு நீங்க காமிச்சீங்க. அப்ப அவங்களுடைய ஓட்டு தான் உங்களுக்கு ஈரோடு இடைத்தேர்தல் வந்ததே தவிர உங்களுடைய ஓட்டுன்னு ஒண்ணுமே கிடையாது. அந்த வாட்ஸ்அப்பை பார்த்து பேஸ்புக்கை பார்த்து ஐயோ உணர்ச்சி வசமா பேசுறாரு, இவர் வந்து நெய்தல் படை அமைச்சிருவாரு, இவர் துப்பாக்கி எடுத்துட்டு போய் சண்டை போடுவாரு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சில சாம்பிகள் தான் உங்களை ஆதரிக்குமே தவிர அறிவார்ந்த ஒருவரும் உங்களை ஆதரிக்க மாட்டான். வரக்கூடிய 2026 தேர்தலில் உங்கள் நிலை என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதை மறைப்பதற்கு இன்னும் சொல்ல போனா எதுக்கு அண்ணன் வேல்முருகன் மேல இவ்வளவு வன்மம் இருக்குது? அன்னைக்கு வாங்கி திங்கும் போது தெரியலையா? அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், நாகரிகமா சொல்றேன். எதுக்கு இவ்வளவு வன்மம் இருக்குது? நாங்கெல்லாம் வந்து நீங்க வந்து தேசிய தலைவருக்காக இங்க ஏதோ செயல்படுறீங்க, விடுதலை புலிகள் அமைப்புக்காக செயல்படுறீங்க, தமிழ் தேசியத்தை அடைவீங்கன்னு நினைச்சு உங்க பின்னால வந்து எங்களெல்லாம் நீங்க வந்து ஒண்ணு இல்லாம தூக்கி எறிஞ்சிட்டு போவீங்க. நாங்க ஒண்ணு இல்லாம நடுத்தருல நிப்போம், நிர்கதியா நிப்போம். ஒரு தலைவர் எங்களை தாய் உள்ளத்தோடு ஆதரிச்சு, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒருவரையும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நீங்க வந்துருன்னு கூப்பிடுறேன். நாங்க தான் அவர்கிட்ட போய் ஐயா நாங்க ஒண்ணு இல்லாம போயிட்டோம், நாங்க தேசிய தலைவரை பத்தி பேசணும், நாங்க வந்து ஒரு தமிழ் தேசிய பாதையில நிக்கணும், ஒரு சரியான தலைவர் உங்களை தேர்ந்தெடுக்காம தவறுதலா போய் சாக்கடையில வந்து மாட்டிக்கிட்டோம், எங்களுக்கு நீங்க தான் வாழ்க்கை கொடுங்க, நாங்க தான் அவரை கெஞ்சி கூத்தாடி கடிக்கிறோம்.
அதை முதல்ல புரிஞ்சுக்க. என்னவோ அவரு என்னவோ புடிச்சு புடிச்சு தெரியுங்க. தமிழ்நாட்டில் அண்ணன் வேல்முருகன் செய்ய முடியாத அரசியலா? ராமதாஸ் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டியவர் அண்ணன் வேல்முருகன். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியில வந்து எந்த ஒரு அமைப்பையும் நீடிச்சு நிக்கிறேன். ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு கட்சியாக சட்டமன்றத்துக்குள்ள சென்றவர் அண்ணன் வேல்முருகன். 100 ஆண்டு காலம் தமிழ் தேசியம் இந்த மண்ணில் பேச ஆரம்பித்து 100 ஆண்டு காலம் தொடங்கி 100 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த 100 ஆண்டு காலத்தில் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் சென்றார் என்றால் அந்த வரலாறு அண்ணன் வேல்முருகனால் படைக்கப்பட்டது. எல்லாம் பொறுத்துக்க முடியாம கூத்தாடி பயல்க மாதிரி சும்மா நின்று கத்திக்கிட்டு இருந்து நினைக்கிறா உதவங்க சாரி. ரொம்ப வன்மத்தோட விடைபெறுகிறது. நன்றி.